கடந்த முப்பத்தி ஆறு வருடங்களாக மக்கள் சேவையில் Thanigai Estates and Construction Private Limited இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அன்று அனைவருக்கும் நிலம் என்ற வகையில் Thanigai Estates and Construction Private Limited மூலம் உலக வரலாற்றிலேயே ரியல் எஸ்டேட் துறையில் முதல் முறையாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எனும் எஸ் ஐ பி என்பது அனைத்து மக்களும் பயன்பெறுவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட தணிகையின் மாத வீட்டுமனை சேமிப்பு திட்டமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இன்று ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீட்டுமனை முதலீட்டாளர்களையும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களின் சொந்தமாக நிலம் வாங்கும் கனவை நிறைவேற்றியும் தணிகை அதன் பாதையில் கம்பீரமாக சென்று கொண்டிருக்கிறது. மேலும் எங்களுடன் தணிகை எஸ்ஐபி வீட்டுமனை சேமிப்பு திட்டத்தில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும்.